இந்நிகழ்ச்சியை வழங்குவோர் margin free super market, number நூற்று நாற்பது ஆர்காட் ரோட், விருகம்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்து தொன்னூற்று இரண்டு.
ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம என் பயணம் நிகழ்ச்சியில் வேலன் சகாதேவன் ஒரு யங் மியூசிக் டைரக்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். Hello sir, wish you a very very happy new year sir.
Hello,
இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி உங்களுக்கு சிறப்பாக அமையணுன்றதுக்காக Sharikka T V மூலமாக எங்களோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம் சார்.
Sharikka T V நேயர்கள் அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.
உங்களுடைய ரோல் மாடல் பற்றி சொல்கிறீங்களா சார்?
என்னோடய ரோல் மாடல்னால் இளையராஜா சார், ரஹ்மான் சார் தான்.
அவர் முன் வந்து தான் நீங்கள் இந்த ஃபீல்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்களா?
கண்டிப்பாக அவங்களோட சாங்ஸ் கேட்டு தான் நம்ம வளர்ந்தது வளர்ந்தோம். அதுக்கப்புறம் ராஜா சார் சாங் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். ராஜா சார் சாங்கில் வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஒரு ஒரு சாங்குமே நம்மளுக்கு லைப்ரரி மாதிரி. ஸோ அதில் வந்து ரொம்ப நம்ம இன்வால்வ் ஆகி தான் இந்த ஃபீல்டுக்கு வந்தோம்.
உங்களோட கெரியர் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத சொல்கிறீங்களா?
ஆ என்னோடய கெரியர் பார்த்திங்கன்னா டென் இயர்ஸில் பத்து வயசில் ஸ்டார்ட் ஆச்சு. எங்களோட ஃபேமிலி மியூசிக் ஃபேமிலி. ஸோ அப்பா வழியாக எனக்கு வந்துச்சு. அப்பா வந்து சின்ன வயசில் ஒரு பத்து வயசு இருக்கும்போது என்னை வந்து பாண்டிச்சேரியில், என்னோடய நேட்டிவ் பாண்டிச்சேரி தான். நேட்டிவ் அங்கே அங்கே இருக்கும்போது பத்து வயசில் பாலர் பவன் ஒரு இடம் இருக்குது அங்கே பாண்டிச்சேரியில். அதாவது குழந்தைங்க வந்து மியூசிக் கற்றுக்கிற இடம். ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங் வந்து நாங்கள் வந்து ஒரு ஆமாம் ஒரு ஒரு என்ன பண்ணுவாங்க, ஒரு six o'clock six o'clock tuition போகிற மாதிரி நாங்கள் மியூசிக் கிளாஸ்க்கு போயிடுவோம்.
மியூசிக் ம் ஓ, அப்போவே உங்களோட
ஆமாம், அப்பா கொண்டு போய் விட்டு வந்துடுவாங்க. ஒரு ஒன் ஹவர் அங்கே அப்போவே ஸ்டார்ட் பண்ணி அப்போதுலேருந்து மியூசிக் பயணம் ஆரம்பிச்சது.
மியூசிக்கல் ஃபேமிலின்னு சொன்னீங்க, உங்கள் ஃபேமிலி பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக. இப்போ எங்கள் தாத்தா பார்த்தீங்கன்னா அவர் ஃபார்மர் தான். அவர் வந்து விவசாய குடும்பம். ஆனால் அவர் வந்து தெருக்கூத்தெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அந்த காலத்தில் தெருக்கூத்தில் எங்கள் தாத்தா சிவன் வேஷன்லாம் போடுவாங்களாம். அப்போது அது வந்து அந்த சிவன் வேஷன் போட்டு அந்த கரெக்டாக நைட் பன்னெண்டு மணிக்கு வரும்போது ஒரு மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லாம் அந்த தீபாரதனைலாம் காட்டுவாங்களாம். ஸோ அந்த வழியாக எங்கள் அப்பாவுக்கு வந்துச்சு. எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க ஒரு மூணு பேர். ஆனால் அவங்களுக்கு யாருக்கும் அந்த மியூசிக் வரல, இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு வந்துச்சு. அப்பா வந்து பாண்டிச்சேரி ஜிஹெச்சில் வந்து ஃபார்மாஸ்டர். ஓ ஃபார்மாஸ்டராக இருந்துகிட்டே அவங்களுக்கு மியூசிக்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு. ஸோ அப்போது வந்து இந்த வில்லு பாட்டுலாம், ஃபோக் சாங்ஸ், கிராமிய பாடல்கள் அதெல்லாம் அவங்களே எழுதி அவங்களே பாடுவாங்க. ஸோ அதனால் வந்து பாண்டிச்சேரி ஆல் இண்டியா ரேடியோ அவங்கள ஹானர் பண்ணி பி பி கிரேட் ஆர்டிஸ்ட்னு சொல்லிட்டு அவங்கள இது கொடுத்தாங்க. அப்புறம் வந்து கலைமாமணி அவார்டு கொடுத்தாங்க. இப்போ அப்பா வழியாக நான் வந்தேன். நான் மியூசிக் படித்தேன், மியூசிக் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்பா எனக்கு கொண்டு போய் விட்டாங்க. என் வழியாக என் தம்பிங்க ரெண்டு பேர் இருக்காங்க, ஜனார்தனன் பாலாஜின்னு சொல்லி. ஒரு ஒரு தம்பி எனக்கு, நான் என்னோடய நடுத்தம்பி வந்து பார்த்திங்கன்னா கீபோர்ட் பிளேயர் அண்ட் வயலினிஸ்ட்டு. அவர் மியூசிக்கில் ஒரு பிஹெச்டி பண்ணியிருக்காங்க. அவர் நிறைய ஆர்கெஸ்ட்ரா கச்சேரி, ஃபாரின் ட்ரிப்ஸு, நிறைய வயலின், அப்புறம் கீபோர்டு அவங்களே கம்போஸ் பண்ணுறாங்க. அவரும் வந்து ஒரு கம்போசர் தான் அவர். கடைசி தம்பி பார்த்தீங்கன்னா பாலாஜி, அவர் வந்து கிளாசிக்கல் சிங்கர், பரதநாட்டியத்துக்குலாம் நிறைய பாடிட்டு இருக்காரு. அவர் எம்எஸ்சி மியூசிக்கு, அப்ராடில் நிறையா கச்சேரி பண்ணுறாங்க. யூஎஸில் டென் இயர்ஸ் அவருக்கு வந்து மியூசிக் விசா கொடுத்துருக்காங்க. நிறைய கச்சேரி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த வழியாக மியூசிக்கல் ஃபேமிலி அப்படியே ட்ராவல் ஆகிட்டே இருக்குது.
இந்த ஃபீல்டுக்கு மியூசிக் டைரக்டராக சினி ஃபீல்டுக்கு வரணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
அதுதான் நம்ம மியூசிக் காலேஜ் படிக்கிற டைம்லேயே நம்ம வந்து இப்போ ஒரு பெரிய சிங்கர் ஆகிடணும். எனக்கு சிங்கிங்கில் ரொம்ப பேஷன்னு. அதே மாதிரி நம்ம சென்னைக்கு வந்து பெரிய சிங்கர் ஆகிடணும், அப்புறம் வந்து மியூசிக் பண்ணணும்னு ஒரு ஆசை. காலேஜ் மியூசிக் காலேஜ் தான் படித்தேன் நாங்கள், சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில். ஸோ அப்போ படிக்கும்போதே எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அப்போத்துலேருந்தே என்னோடய அந்த பேஷனை நான் டெவலப் பண்ணிட்டேன். என்னோட அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த மியூசிக் நாலேஜும் கொஞ்சம் டெவலப் பண்ணி வந்தது தான் இந்த கெரியர் ஸ்டார்ட் ஆச்சு.
உங்களுடைய ஃபஸ்ட்டு மியூசிக் டைரக்ட் பண்ணீங்கல்ல, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
கண்டிப்பாக இது அதை நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது நம்ம மியூசிக் தெரியும், பட் அந்த மியூசிக்கில் இருக்கிற அந்த டெக்னாலஜி டெக்னிக்கலாக எப்படி நம்ம ஒரு படத்துக்கு நம்ம எப்படி மியூசிக் பண்ணுறது தெரியாது. பட்டு கூட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் எனக்கு கொஞ்சம் அப்போ நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. நல்லா சப்போர்ட் பண்ணி இது இதுதான் பண்ணணும், இப்படி தான் வந்து இதை வந்து டெக்னிக்காக இப்படி தான் மிக்ஸ் பண்ணணும், இப்படி தான் மாஸ்டர் பண்ணணும், இப்படி தான் வாய்ஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு. ஃபஸ்ட்டு படம் மூவி கருப்பழகி பண்ணும்போது என் கூட இருந்த என்னோடய கண்டக்டர் மிஸ்டர் மூர்த்தி, அப்புறம் இன்சார்ஜ் ஸ்ரீராம், அவர் வயலினிஸ்ட், அவங்கெல்லாம் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அப்போது அதை வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு மூவிக்கு ஒரு ஒரு மூவிக்கும் ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸு டெவலப் ஆகி கற்றுட்டோம்.
உங்களுடைய நீங்கள் மியூசிக் பண்ணதுலேயே உங்களோட ஃபேவரட் மூவினா எது சொல்வீங்க?
அரசகுலம்.
அது ரொம்பவே நல்லா உங்களை பேர் கொண்டு வந்துச்சு. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், அரசகுலம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் சாங்ஸ் இருக்குது. அந்த சிக்ஸ் சாங்குமே டிஃப்ரெண்ட் ஜேர்னரில் தான் இருக்கும். ஒன்று வந்து ஒரு பேத்தாஸு, ஒன்று லவ் மூடு, ஒன்று ஒரு திருவிழா சாங். அது வில்லேஜ் டைப் மூவி அது. ஸோ திருவிழா சாங்கு, அப்புறம் ஒரு மூடு சாங்கு, எல்லா பேட்டர்னும் அதில் இருக்கும். அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு. ரெண்டாவது அது வந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. டேரக்டரு, ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. நமக்கு என்ன தேவையோ மியூசிக் சம்மந்தமாக நம்மளுக்கு என்ன எக்யூப்மெண்ட்ஸ் என்ன வேணும் எல்லாமே வந்து அவங்க நம்மளை ஹெல்ப் பண்ணாங்க. அது எந்த சிங்கர்ஸ் வேணும் நான் கேட்டாலும் அவங்க அதை இது பண்ணிட்டாங்க.
உங்களுக்கு பிடிச்ச சாங்னா நீங்கள் எதை சொல்வீங்க?
ஆமாம், அந்த படத்தில் உன் பார்வை என் மேலே விழுகிற நேரம் அழகிய நேரம்னு ஒரு சாங், ஒரு மெலடி சாங் இருக்குது. அது ரொம்ப பிடிக்கும். எல்லா சாங்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த சாங் பர்டிகுலராக ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த சாங்கில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அந்த சாங் மெலடியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லிரிக் இருக்கு இல்லையா, அதில் வந்து நாங்கள் வந்து புதுசாக முரண் தொடைன்னு சொல்லிட்டு ஒரு இலக்கணத்தில் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, வஞ்ச புகழ்ச்சி அணி அந்த மாதிரி விஷயங்களில் முரண் தொடைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இடம் இருக்குது தமிழில். அந்த விஷயத்தை நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம் அதில். அது ஃபார் எக்ஸாம்பிள் சிரிக்கிற முயலா,
ம்.
பாடுற பூவா, அந்த மாதிரி, அதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அது. ஆமாம், மாற்றி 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 ஒரு பெண்ணுக்கு வந்து அதை உருவகப்படுத்தி அந்த லிரிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதை நல்லா வெளியில் மக்கள் சார்பும் நல்லா you viewers போயிருக்கு. ஆமாம், நல்லா
எங்களுக்காக உங்களுக்கு பிடிச்ச பாடல் ரெண்டு வரிகள் பாட முடியுமா?
கண்டிப்பாக. உன் பார்வை என் மேலே விழுகிற நேரம் அழகிய நேரம், உன் குரலில் என் பெயரை சொல்கிற காலம் அடைமழை காலம், என்னை நானே முழுதாய் தொலைத்தேன் அது ஏனோ, உன்னை நானே இதமாய் ரசித்தேன் அது ஏனோ, இருவிழியால் இசைப்பவளோ இதழ் வழியாய் சிரிப்பவளோ, தனனனனனன தனனனனா தரரர தனனன தரரரிரா. ஓகே.
ரொம்பவே சூப்பராக பாடினீங்க சார். ஒரு சாங் கம்போஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் தேவைப்படுது? சில பேர் ட்ராவலிங் அப்போ யோசிப்பாங்க, சில சில பேர் ஸ்டுடியோ வந்து யோசிப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் கம்போஸ் பண்ணணும் அப்படின்ட்டு உங்களுக்கு எப்போல்லாம் தோணும்?
ஆக்சுவலாக டேரக்டர் சீக்வன்ஸ் சொல்லிவிடுவாங்க. சொன்ன அவங்க சொல்லும் போதே அதை யோசிக்க ஆரம்பிச்சிருவோம், அந்த சீக்வன்ஸுக்கு எப்படி மியூசிக் பண்ணலாம் அப்படின்னு. அப்புறம் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராவலில் பைக்கோ ட்ராவல் பண்ணும்போதோ இல்லை கார் ஓட்டும் போதோ அது அந்த அந்த திங்கிங்லேயே போகும்போது அது லைட்டாக அது லிங்க் கிடைக்கும். அப்புறம் நான் வந்து ஆஃபீஸில் ஸ்டூடியோவில் வந்து அதை அதை ப்ளே பண்ணி டைரக்டர் வச்சு போட்டு காமிப்பேன். ஓகேனா ஓகே தான், இல்லைனா அவங்க வேறு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கூட நம்ம அது அது அதுக்கு ட்ரை பண்ணுவோம். அதாவது ஸ்டூடியோலேயும் ஒர்க் பண்ணுவோம், ட்ராவல்லையும். ஆமாம், மெயினாக ட்ராவலில் அதை கம்போஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். மைண்டில் அது தோணும் ஒரு சில விஷயங்களை. ஓகே.
உங்களோட upcoming movies and future movies?
ஆ இப்போ வந்து த்ரீ not சிக்ஸ்ன்னு சொல்லி நம்ம அட்டகத்தி தினேஷ் இருக்கார் இல்லையா, அவரோட மூவி இப்போ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஒன்று. அப்புறம் வந்து டூ ஆர் டைன்னு ஒரு மூவி இருக்குது, செய்யல செத்துமடி. அந்த மூவி வந்து இப்போது ரெடியாக இருக்குது, ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்குது, சென்சார் ஆகிருக்கு. அப்புறம் நம்ம டைரக்டர் ரகுன்னு சொல்லி அவர் ஒரு பெரிய ஸ்கிரிப்ட் ரைட்ரு, அவரோட மூவி ஒன்று ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன், அது ஒன்றும் பேர் வைக்கல அதுக்கு, அது கரண்ட்டில் போயிட்டுருக்கு.
உங்களோட அப்கமிங் மூவிஸ்க்காக நாங்கள் ரொம்பவே காத்துட்ருக்கோம் சார். சப்போஸ் நீங்கள் மியூசிக் டைரக்டராக இந்த ஃபீல்டுக்கு வரலன்னா நீங்கள் எந்த ஃபீல்டுக்கு போயிருப்பீங்க?
கண்டிப்பாக இதை இந்த கேள்வியை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கேள்வி இது. நான் வந்து ஆக்சுவலாக மியூசிக் படிச்சுட்டே இந்த சார்ட்டர்ட் கேள்விப்பட்டீங்களா, அது சார்ட்டர்ட் அக்கௌண்ட் சிஏ, அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு எனக்கு. ஏன்னா நான் வந்து டுவெல்த்து படிக்கும்போது அதான் ஆமாம் அந்த அக்கௌண்டன்ஸ் காமர்ஸ் பிஸ்னஸ் மேக்ஸில் தான் படித்தேன் நான். ரெண்டாவது அக்கௌண்ட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ டுவெல்த்து படிக்கும்போது அதில் நல்ல மார்க் எடுத்தேன் நான். அப்போது நான் டுவெல்த்து முடிச்சுட்டு அதான் பிஸ்னஸ் மேக்ஸ் படிக்கலாம் தான் ஆசைப்பட்டேன் நான். B A bachelor of accountancy commerce படிக்கலாம் தான் ஆசைப்பட்டேன். பட்டு சம் அந்த டைமில் ட்ராக் லைட்டாக மாறிடுச்சு. மியூசிக் படிக்கலைன்னா கன்ஃபார்மாக ஒரு ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் சிஏவா, ஒரு நல்ல ஒரு சிஏ சிஏவா ஆயிருப்பேன் நான், சார்ட்டர்ட் அக்கௌண்ட் ஆயிருப்பேன். அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எனக்கு.
இப்போ நீங்கள் மைண்டில் ஒரு ஃபெமிலியரான டேரக்டரோட மியூசிக் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த டைமில் உங்களுக்கு கரெக்டாக ஒரு கால் வருது, ஒரு ஃபெமிலியரான ஹீரோவோட நீங்கள் தான் எனக்கு மியூசிக் பண்ணணும் அப்படின்னு அந்த டேரக்டர் சொல்லும் போது உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
ஆசமாக இருக்கும். ஏன்னா நம்ம லைஃப்பில் வந்து எவ்வளோ நினச்சிருந்தாலும் நமக்குன்னு ஒரு என்ன சொல்லுவாங்க, நமக்குன்னு ஒரு பேஷன் இருக்கும். நம்ம இவங்க கூட ஒர்க் பண்ணால் நமக்கு ஜாலியாக இருக்கும், ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரெண்டாவது ஒரு ஸ்கில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இல்லையா. இவ இவங்க படத்தில் ஒர்க் பண்ணால் நம்மளோட சாங்ஸ் எல்லாம் நல்லா வந்து வரும். இப்போ சாங்ஸ் நல்லா பிக்சரைசிங் வரும், நம்ம நல்லா ஒர்க் பண்ணலாம், நம்மள நிறையா வேலை வேலை வாங்குவாங்க, அவங்களுக்கு அவ்வளோ இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் இல்லையா. அதனால் அது மோ அப்போது அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோன் பண்ணும்போது பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும், ஜா ஆசமாக இருக்கும். நம்ம லைஃப்பில் அவ்வளோதான் ஜெயிச்சிட்டோம்டா அப்படின்ற ஒரு மியூசிக்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஃபீல் வந்துடும் கன்ஃபார்மாக. அது இருக்குது, இன்னும் இருக்குது. கண்டிப்பாக அந்த நாளுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
கண்டிப்பாக நடக்கும்னு எங்கள் டிவி மூலமாக உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். சூப்பர் சார், உங்களோட பயணத்தை பற்றி ரொம்ப அழகாகவே எங் எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. என்னோட சார்பாகவும் Sharikka Tv சார்பாகவும் மீண்டும் உங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இவ்வளோ இவ்வளோ நேரமாக என்னோடய பயணத்தை பொறுமையாக கேட்டேன் Sharikka Tv நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப thanks சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இவ்வளோ நாளாக நான் ஒர்க் பண்ண டைரக்டர்ஸ், எனக்கு பிடிச்ச டைரக்டர்ஸ், என்னை பிடிச்ச டைரக்டர்ஸ், இவங்க எல்லோரும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எல்லாருக்குமே சிறப்பாக அமையட்டும். Once again I thanks to Sharikka T V. நன்றி, வணக்கம்.
Young music director Velan Sagadevan அவர்களோட பயணத்தை நம்மளோட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. இதே மாதிரி மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். Bye from Moni.